வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் உடல் எடையை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும், ஸ்கின் நல்லா பிரைட்டனிங் ஆகணும், சருமம் நல்லா பிரகாசமாக பளபளப்பாக தென் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் நீங்களே எப்படி ஒரு detox drink தயார் பண்ணலான்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கைப்பிடி புதினா இலைகளை முதல்ல தண்ணியில் க்ளீனாக கழுவி அலசி சுத்தம் செய்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி இலைகளுக்கு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைக்கணும். ஸ்மூத்தி மாதிரி அரைத்து எடுத்துக்கணும். தண்ணி மொத்தமாக சேர்த்து அரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா அரைப்பட்டு ஸ்மூத்தி மாதிரி வந்ததும் இந்த புதினா இலை சாறை ஒரு கிளாஸ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இது கூடவே ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை அதில் புழிஞ்சு விட்டுறணும். அரை எலுமிச்சம்பழமே போதுமானதாக இருக்கும். இது கூடவே ரெண்டே ரெண்டு சிட்டிகை அளவு இந்து உப்பு, அயோடைஸ்டு சால்ட் கிடையாது, ஹிமாலயன் பிங்க் சால்ட்னு கேட்டிங்கன்னா கடைகளில் கிடைக்கும். இந்த இந்து உப்பை ரெண்டே ரெண்டு சிட்டிகை அதில் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. ஒரு கைப்பிடி புதினாயில் ஒரு கிளாஸ் தண்ணி நல்லா அரைத்து எடுத்ததுக்கப்புறம் இது கூடவே அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு 2 சிட்டிகை இந்து உப்பு நல்லா கலக்கிட்டு காலை முதல் உணவாக இதை எடுத்துக்கணும். காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ணதும் வேறு எதுவும் டீ காஃபி எதுவும் குடிக்காமல் முதல் உணவாக இதை எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா 90 நாட்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் நல்லா பிரைட்டனிங் ஆகும். முகப்பரு இருக்குது அப்படின்ற டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு முகப்பரு இயற்கையாகவே மறையும். ஏன்னா இந்த புதினா இலைகளில் பார்த்தீங்கன்னா சாலிசிலிக் ஆசிட் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இயற்கையாகவே அமைந்திருக்கு. இது புதினா இலைகளில் இருக்க இந்த வேதிப்பொருள் முகப்பருவை மறைக்கிறதோட மட்டும் கிடையாது, முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் நிறைய பேருக்கு கரும்புள்ளி அப்படின்னு நின்று போயிருக்கும் இல்லையா, அந்த பிளாக் மார்க்கையும் இயற்கையாகவே மறைக்க செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸ்கின் நல்லா பிரகாசமாக நல்லா ஜொலிக்கும். நீ இதை தொடர்ச்சியாக குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னாலே ஸ்கின் நல்லா பிரைட்டனிங் ஆகிறதும் நல்லாவே தெரியும். நம்ம மொத்த உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் அப்படியே வெளியேற்றம் செய்யும். இதோட மட்டும் இல்லாமல் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கவும் இந்த detox drink அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்க கெட்ட கழிவுகள், கெட்ட நச்சுக்கள் இருக்கு இல்லையா, அது அத்தனையும் வெளியேற்றம் செய்யும். நல்ல ஒரு டீடாக்ஸாக செயல்படும். இதனாலேயே பார்த்தா உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமே உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ண முடியும். கெட்ட கொழுப்போட அளவையும் அதிகமாகாமல் பார்த்துக்கும். கெட்ட கொழுப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னாலும் பிற்காலத்தில் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகம்தான். இது கெட்ட கொழுப்பு, டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு இது எல்லாத்தோட அளவையும் பராமரிக்கும். இதனாலேயே பார்த்தா இதயம் உறுப்பும் ஆரோக்கியமாக செயல்படும். நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்திடும். மூளை உறுப்பு சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக செயல்படும். தொடர்ச்சியாக இந்த ஸ்மூத்தி நீங்கள் குடிச்சிட்டே வர்றதால ஞாபக சக்தியும் நல்லா அதிகப்படுத்த முடியும். வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கிறது கொஞ்சத்தில் மறக்காத ஞாபக சக்தியும் நல்லா அதிகப்படுத்த முடியும். ரொம்ப குறிப்பாக இந்த புதினா இலை சாறு கூடவே எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னும் போது Bloating இருக்குது, இல்லை வயிறு பகுதியில் ஒரு அஜீரணம் இருக்குது, செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, இரைப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, மலசிக்கல் இருக்குன்னா இது எல்லாத்தையும் சரி பண்ணிடும். வயிறு உப்புசம் இருக்குன்னா அந்த பாதிப்போட தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணுறதுக்கும் இந்த ஸ்மூத்தி ரொம்பவே உதவியாக இருக்கும். ஆக மொத்தத்தில் குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைத்து செரிமானம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதனால் உடல் எடையை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸ்கின் நல்லா க்ளோ ஆகணும், பிரகாசமாக பளபளப்பாக தென்படணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த புதினா இலை சாறு எலுமிச்சை சாரோட இந்துப்பு சேர்த்து நீங்கள் தினமும் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டே வர்றதை ஒரு பழக்கமாக கொண்டு வரலாம். Thank you.